உண்மையுள்ள தேவனே, உண்மையுள்ள தேவனே, சொன்னதை செய்பவரே, வாக்கு மாறாதவரே. உண்மையுள்ள தேவனே, உண்மையுள்ள தேவனே, சொன்னதை செய்பவரே, வாக்கு மாறாதவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், உமக்கென்றும் ஸ்தோத்திரம்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. 1 தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே, உங்களை அழைக்கிறவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார் என்று நாம் வாசிக்கிறோம். நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, the one who calls you is faithful and he will do it. இங்கே நாம் கற்றுக்கொள்வது என்ன? தேவன் நம்மை அழைக்கிறார். God calls you and me. ஆகவே அழைப்பிலே, தேவ அழைப்பிலே தேவனே முந்திக் கொள்கிறார். There is divine initiative. இரண்டாவதாக நாம் இங்கே அறிந்து கொள்வது, God is faithful. தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவருடைய இயல்பு மாறாதது. God has unchanging nature and he has his commitment to his promises. அவர் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவதிலே அவர் கவனமாக இருக்கிறார். மூன்றாவதாக இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, God will do it. அவர் அப்படியே செய்வார். அப்படி என்றால் என்ன? God takes active role. தீவிரமான பங்களிப்பை நமக்கு தருகிறார். இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிற கிரேக்க வார்த்தை பொய்சே என்ற வார்த்தை, அது நிகழ்காலத்திலே அல்ல, எதிர்காலத்திலே இருக்கிறது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? There is certainty and determination. உறுதி இருக்கிறது, நிர்ணயம் தேவன் சமூகத்திலே இருக்கிறது. அவர் அப்படியே செய்கிறார். அதிலே உறுதியும் நிர்ணயமும் இருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, உங்களுடைய அழைப்பிலே நீங்கள் சோர்ந்து போய்விடாதீர்கள். கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார் என்றால் அவர் இறுதி மட்டும் இருந்து நிர்ணயத்தோடு அதை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஒரு மேற்கோளை நான் வாசிக்கிறேன். In God's faithfulness lies eternal security. தேவனின் உண்மை தன்மையில் நித்திய பாதுகாப்பு உள்ளது.
ஆகவே தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அதில் நித்திய பாதுகாப்பு உங்களுக்கு உண்டு. ஆமென். ஜெபம் செய்வோம். என் பரம தகப்பனே, நீர் அழைக்கிறவராக இருக்கிறீர். அழைப்பிலே நீர் முந்திக் கொள்ளுகிறீர். அதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் உண்மை உள்ளவராக இருக்கிறீர். உம்முடைய தன்மை மாறாதது. இன்னுமாக வாக்குறுதிகளிலே நீர் கவனமாக இருக்கிறீர், நிறைவேற்றுவதிலே கவனமாக இருக்கிறீர். நீர் அப்படியே செய்வீர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதிலே நீர் தீவிரமான பங்களிப்பை நீர் செய்கிறீர். இன்னுமாக இதிலே உறுதித்தன்மையும் இருக்கிறது, நிர்ணயமும் இருக்கிறது. நீர் கொடுக்கிற உம்முடைய விசுவாச தன்மையிலே எங்களுக்கு நித்திய பாதுகாப்பு இருக்கிறது. யாரெல்லாம் பாதுகாப்பற்று இருக்கிறார்களோ, ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டு வேதனையோடு இருக்கிறார்களோ, அவர்களுக்கு பாதுகாப்பு நிச்சயம் உண்டு என்று நீ சொல்லு. நம்முடைய நித்திய பாதுகாப்பு அவளோடு இருக்கட்டும். அவர்களை அப்படியே நீ நிறைவேற்று. இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.